ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அனுஸ்ரீ. இன்னைக்கு வந்து உலக கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது. அதை பற்றி உங்கள்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேச போகிறேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றார் வள்ளுவர். ஒரு மனிதனுக்கு அழிவில்லாத செல்வம் கல்வி மட்டுமே. அறிவே ஆற்றல். இன்று நாம் ஒரு உலகளாவிய கிராமத்தில் வாழ்கிறோம், அதாவது குளோபல் வில்லேஜ். இங்கு எல்லைகளை தாண்டி முன்னேற நமக்கு தேவைப்படுவது கல்வி மட்டுமே. உலக கல்வி மூன்று முக்கிய அம்சங்களை பெற்றுள்ளது. அவை பார்வை, வாய்ப்பு, பண்பு. அவற்றுள் ஒன்று பார்வை. பார்வை நமது சிந்தனையை விசாலமாக்குகிறது. வாய்ப்பு உலகெங்கிலும் உள்ள வேலை வாய்ப்புகளை நமக்கு பெற்று தருகிறது. பண்பு ஒரு மனிதனை கல்வியே மனிதநேயமிக்கவனாக மாற்றுகிறது. முடிவாக கல்வி என்பது இருளை நீக்கும் ஒளி. அது உலகத்தில் உள்ள அனைவருக்கும் சமமாக கிடைப்பதே ஒரு நாட்டின் உண்மையான வளர்ச்சி. எனவே சிறந்த கல்வியை பெற்று உலகை உயர்த்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.